أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஜாஹிதீன்கள், ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரிந்த நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக ஜும்ஆ தினத்தினுடைய அளவிலா நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக இறை தூதர் காண்பித்து தந்த வழிகாட்டல்படி ஹுத்துபா என்னும் பிரசங்கம் துவங்குவதற்கு முன்பாகவே பள்ளிவாசலுக்குள் வந்து காணிக்கை தொழுகை 2 ரக்காத்தை தொழுதுவிட்டு ஹுத்துபாவை எதிர்பார்த்து செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக என்ற இனிய பிரார்த்தனையோடு நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். ஊசீக்கும் வ ஈயாய அவ்வலம் பித்தக்வல்லாஹ். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, சிறார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒரு குறுகிய கால உலக வாழ்க்கையை நமக்கு கொடுத்து அந்த வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தி நன்மைகளை சம்பாதித்துவிட்டு திரும்பவும் தன்னிடம் வருமாறு ஒரு வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மனிதன் நல்லறங்கள் புரிவது என்பது, நன்மைகள் செய்வது என்பது உடலோடு அவனுடைய உயிர் ஒட்டி கொண்டிருக்கின்ற காலம் வரைதான். உடலிலிருந்து உயிர் பிரிந்த அடுத்த கணமே அவன் செல்லா காசாக செயலற்றவனாக மாறிவிடுகிறான். உடல்ல உயிர் கொட்டி கொண்டிருக்கின்ற காலம் வரைதான் நம்மால் இபாதத்துகளும் இன்ன பிற அமல்களும் செய்ய முடியும். உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டால் அவன் செயலற்றவனாக மாறிவிடுகிறான். என்னதான் உலகத்திலே அவன் செயலாளர் பதவியிலே இருந்தாலும் அவன் செயலற்றவனாக மாறிவிடுகிறான். அவன் நினைத்தாலும் அவனால் தொழ முடியாது. உயிர் உடலிலிருந்து பிரிந்து விட்டால் அவன் நினைத்தாலும் தலைகீழ் நின்று தண்ணி குடித்தாலும் அவனால் தொழ முடியாது, குர்ஆன் ஓத முடியாது, தான தர்மங்கள் செய்ய முடியாது. மொத்தத்தில் எந்த செயலும் ஒரு சுபஹானல்லாஹ் கூட அவனால் சொல்ல முடியாத ஒரு நிலையில் மனிதன் செயலற்றவனாக மாறிவிடுகிறான்.
நமக்கு தெரிகிற பாஷையில சொல்வதாக இருந்தால், மனிதன் மரணத்திற்கு பிறகு தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுகிறான். இன்னும் கொஞ்சம் 5G கலந்து உதாரணம் சொல்லணும்னா, மனிதன் மரணத்திற்கு பிறகு network out of network coverage ஏரியாவுக்கு சென்று விடுகிறான். யாரும் அவனை தொடர்பு கொள்ள முடியாது, எந்த சிம்மும் ஆக்டிவில இருக்காது. இது ஒரு பொதுவான சட்டம். மனிதன் இறந்ததற்கு பிறகு தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விடுகிறான். அவனால் ஒரு சுபஹான் அல்லாஹ் கூட சொல்ல முடியாத சூழலில் கருணையாளன் அல்லாஹ் சில வாய்ப்புகளை நமக்கு தந்திருக்கிறான். இந்த வாய்ப்பை இந்த உலகத்திலே பயன்படுத்தி கொண்டவர்கள் மரணத்திற்கு பிறகும் கூட நிரந்தர நல்லறங்கள் அவனை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். எந்த அமலும் செய்ய முடியாது செயலற்றவனாக போன மனிதன், வெறும் உடலாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு மரணத்திற்கு பிறகும் கூட அவனோடு தொடர்பில் இருக்கின்ற, அவனோடு இணைப்பில் இருக்கின்ற சில நல்லறங்களை மார்க்கம் நமக்கு காட்டி தருகிறது. ஒரு மூன்று வழி, இன்று மூன்று வழியை தவிர மரணத்திற்கு பிறகு மனிதனை சென்றடையக்கூடிய எந்த ஆப்ஷனுமே அல்லாஹ் நமக்கு வழங்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணித்து போனால், ஒரு மனிதன் இறந்து விட்டால், இன் கதஅ அன்ஹு அமலுஹு, அவனிடத்திலிருந்து எல்லா செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு விடுகிறது. அவன் ஒரு தனித்தவனாக, அவன் சடலமாக மாறிவிடுகிறான். இல்லா மின் சலாசா, மூன்று வழிகள் மட்டும் மரணத்திற்கு பிறகும் அவன் இந்த உலகத்திலே சில ஏற்பாடுகளை செய்து வைத்தால் மூன்று வழிகள் மரணத்திற்கு பிறகும் அவனுக்கு நன்மைகளை சேர்த்து கொண்டே இருக்கும் என்ற நற்செய்தி இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹுவால் கூறப்பட்டிருக்கிறது. எந்த நெட்வொர்க்கும் வேலை செய்யாது மௌத்துக்கு பிறகு, எந்த மணி டிரான்ஸ்ஃபரும் வேலை செய்யாது. மூணே மூணு நெட்வொர்க் மட்டும்தான் வேலை செய்யும் என்று மார்க்கம் சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லுவார்கள், இல்லா மின் சதகத்தின் ஜாரியா, இந்த உலகத்திலே அவன் வாழ்ந்த காலத்திலே அவன் செய்த நிரந்தர தர்மம், நிலையான தர்மம், அவனால் முடிந்த அளவுக்கு மக்களுக்கு பயன்பெற மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போயிருக்கான். ஒரு கிணத்தை தோன்றி மக்களுடைய பயன்பாடத்துக்கு விட்டிருக்கிறான். அல்லது செடியை நட்டு மரமாக வளர்கிறது, அல்லது ஏதேனும் தர்ம ஸ்தாபனத்திற்கு சதக்காவாக அறக்கட்டளைக்கு அவன் கொடுத்திருக்கிறான். இந்த நிரந்தர நல்லறம் என்பது மரணத்திற்கு பிறகும் கூட அவனுக்கு நன்மைகளை சேர்த்து கொண்டே இருக்கும். முதல் இடம் நிரந்தர நல்லறம், நிரந்தர நன்மை தரக்கூடிய சதக்கத்துல் ஜாரியா என்று சொல்லுவார்கள். கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்றதா இருந்தா, பள்ளிவாசலுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு உதவியை செய்கிறோம், மதரசாவுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு உதவி செய்கிறோம். கியாமத்து நாள் வரைக்கும் நாம் இருக்க மாட்டோம், இந்த பள்ளியும் இருக்கும், மதரசா இருக்கும், இறை நாமங்கள் அங்கே உச்சரிக்கப்படும். இந்த ஷேரு மௌத்திற்கு பிறகும் கூட ஒரு ஷேர் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது நிறையா இருக்கு, இது சின்ன உதாரணம். இரண்டாவதாக இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பயனுள்ள கல்வியை கற்று மற்றவர்களுக்கு போதித்து விட்டு சென்றிருக்கிறான். பயனுள்ள கல்வி, மக்களை பண்படுத்தக்கூடிய கல்வி, மக்களை நேர்வழியில் செலுத்தக்கூடிய கல்வியை அவன் கற்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறான். இதுவும் மரணத்திற்கு பிறகு நிரந்தர நல்லறமாக அவனிடத்திலே வந்து சேரும். மூன்றாவதாக ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ரெண்டு விஷயத்துல கூட நாம் எல்லாம் ஃபெயில் ஆயிடலாம். மூன்றாவது ஒரு விஷயம் இருக்கிறது, அதிலே ஃபெயில் ஆனவர்கள் வாழ்க்கையை தொலைத்து போனார்கள். நிரந்தர தர்மம் மரணத்திற்கு பிறகும் நிரந்தர நன்மையை சேர்க்கக்கூடியதில் மூன்றாவது வழியை மார்க்கம் காட்டி தருகிறது. அவ் வலதின் சாலிஹின் யதுஊ லஹு, அவனுடைய பெயரை இந்த உலகத்திலே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய, இன்ஷியலுக்கு பின்னாடி நம் தந்தையின் பெயரை போற்றுக் கொள்கிறோம் அல்லவா, அவன் பெயரை சுமந்து இந்த ஊரிலே இந்த உலகத்திலே உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய பிள்ளைகள், சாலிகான குழந்தைகள், அவனுடைய மரணத்திற்கு பிறகும் கூட அவர்கள் மூலமாக நன்மைகள் வந்து கொண்டிருக்கும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் மரணத்திற்கு பிறகு அவனுக்கு வரக்கூடிய அந்த நிரந்தர நல்லறத்தில் முதல் இடத்திலே இருப்பது சாலிஹின் எதுலஹு, அவனுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய நல்லொழுக்கம் உள்ள குழந்தைகள், சாலிகான பிள்ளைகள். இந்த நபிமொழியை கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால் பெற்றோர்களுக்கு ஒரு எச்சரிக்கை இந்த நபிமொழி கூறுகிறது.
திருமணம் முடித்து குழந்தைகளை பெற்றுக்கொள்வது பெரிய விஷயம் அல்ல. குழந்தைகளை பெற்றுக்கொண்டு வளர்த்து அவர்களை ஆளாக்குவது ஒரு சிரமமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட குழந்தைகளாக அவர்களை வார்த்தெடுக்கப்பட வேண்டும்? இந்த நபிமொழி ஒரு முக்கியமான கருத்தை பெற்றோர்களுக்கு வலியுறுத்துகிறது. நீங்கள் குழந்தைகளை பெற்றோடுவது மட்டும் உங்களுடைய கடமைகள் முடிந்து விடுவதில்லை. வலதின் சாலிகின், வருங்கால சமூகத்திற்கு சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய, நல்லொழுக்கத்தை போதிக்கக்கூடிய, நல்லொழுக்கத்தை பேணக்கூடிய நல்ல குழந்தையாக வளர்ந்திருந்தால் இந்த குழந்தைகளுடைய அந்த நன்மைகளும் அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளும் பெற்றோர்களை சென்று அடையும் என்று மார்க்கம் கூறுகிறது. மௌத்திற்கு பிறகு நல்லொழுக்கங்களை யார் போதிப்பது? குழந்தைகளை நல்லொழுக்கத்தால் வார்த்தெடுக்கப்பட வேண்டும். பெற்றோர்களுக்கு யார் இந்த வேலையை செய்கிறது? ஆசிரியர்கள் செய்வதா? பள்ளிவாசலிலே இருக்கக்கூடிய இமாம்கள் செய்வதா? அல்லது சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள் செய்வதா என்று பார்த்தால், இவைகளெல்லாம் தவிர்த்துவிட்டு குழந்தைகளை ஒழுக்க சீலர்களாக, குழந்தைகளை இரையச்சமுடையவர்களாக வார்த்தெடுக்கப்படக்கூடிய முதல் இடத்திலே பெற்றோர்கள் இருக்கிறார்கள். குழந்தைக்கு படிப்பு கொடுத்தீர்கள், அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தீர்கள். சின்ன வயதிலே அவனுடைய விரல் அசைவதற்காக வேண்டி டேபு முதல் கொண்டு எல்லா பலா முசீபத்துகளும் வாங்கி கொடுத்தீர்கள். எல்லாம் செய்வது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த குழந்தைகள் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக வளர்க்கப்பட்டிருக்கிறார்களா, வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார்களா? அப்படி வார்த்தெடுக்கப்படலை அப்படின்னா இந்த உலக வாழ்க்கையிலே நீங்கள் குழந்தைகளை பெற்றெடுத்தது வீண் என்று மார்க்கம் சொல்லுகிறது. குழந்தைகளை, பிள்ளைகளை வார்த்தெடுக்கக்கூடிய, அவர்களை நல்லொழுக்கத்தின் பக்கம் செலுத்தக்கூடிய பொறுப்பு, முதல் பொறுப்பு பெற்றோர்களிடத்தில் இருக்குது. இந்த குழந்தை வளர்ப்பு, இந்த குழந்தை வளர்ப்பை பற்றி நாம் என்ன பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்? குழந்தை வளர்ப்பு என்பது பருவ வயதை அடைகின்ற வரை, அவன் 10th போயிட்டான்னா அவனை நாம் கண்காணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குழந்தை வளர்ப்பு என்பதை ஒரு எல்லையோடு பெற்றோர்கள் நிறுத்திவிட்டார்கள். எல்கேஜியிலிருந்து யூகேஜியிலிருந்து படிக்க வச்சு அவனுக்கு உடையிலிருந்து எல்லாம் வாங்கி கொடுத்து அழகு பார்த்து அவன் வாலிப பருவத்தை அடைந்து விட்டால் எல்லோருமே ஒரு ஆறுதல் வார்த்தையை கூறி ஒதுங்கிக் கொள்கிறார்கள். இனிமேல் அவனை நாம் ஏன் கண்டிக்கணும், தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டால் அவன் தோழனாகி விடுகிறான்.
ஆனால் மிகவும் கவனிக்க வேண்டிய பருவம் வாலிப வயதை அடைந்ததற்கு பிறகுதான் உங்களுடைய கண்காணிப்பு கூடுதல் தேவை. அரும்பு மீசை முளைக்க ஆரம்பித்த பிறகுதான் உங்களுடைய பார்வை கூர்ந்து அவர்கள் பக்கம் கவனிக்கப்பட வேண்டும். அது ஆண் குழந்தைகளாக இருந்தால் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தால் சற்று கூடுதல் கவனம் தேவை. அதுவும் இன்றைய காலத்திலே நம் உள்ளங்களை கெடுக்கக்கூடிய, நம் சிந்தனைகளை மாற்றக்கூடிய, நம் செயல்களை தடுமாற செய்கின்ற ஃபேஸ்புக்கில் தொடங்கி ட்விட்டரில் தொடங்கி எல்லா திமிங்கலங்களும் நம்மை வழிகெடுப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. அருமை பெற்றோர்களே, நீங்கள் மௌத்தானதற்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளால் வரக்கூடிய நல்லறம் தான் நிரந்தர நல்லறம். நீங்கள் அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கலாம், அவர்கள் கேட்ட KTM பைக்கை வாங்கி கொடுத்திருக்கலாம், பல்சர் முதல் கொண்டு அல்சர் வரை எல்லா வேலையும் செய்திருக்கலாம். இதுல எந்த பயனும் இல்லை. நீங்கள் நல்லொழுக்கம் கொடுக்கப்பட்ட குழந்தைகளாக இந்த குழந்தைகளை நீங்கள் வளர்த்தால், இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய உள்ளத்திலே இப்படி ஒரு எண்ணத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஆண் குழந்தைகளாக இருந்தால், நான் மூத்தானால் என் ஜனாசாவை என் மகன்தான் தொலை வைக்க வேண்டும். சும்மா தொலை வச்சிட முடியுமா? ஒன்றுமே மார்க்கம் வளர்க்கப்பட்டாத, தொழுகை இல்லாத எத்தனையோ நபர்களை சில ஊர்களிலே பார்க்கிறோம். படித்திருப்பார்கள், இன் பண்ணி டிப்டாப் ஆசாமியாக பள்ளிவாசலுக்கு ஓரமா நிற்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டா, வாப்பாவினுடைய ஜனாசா தொட வைக்கப்படும், மகனுக்கு தொழுக தெரியாது. தக்பீரை கட்டினால் மற்றவர்களை பார்த்து கொண்டு எப்படி உயர்த்துகிறார்கள் என்று இவன் கையை உயர்த்துகிறான். ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கப்படவில்லை, மார்க்கம் கற்றுக் கொடுக்கப்படவில்லை, டிகிரி வாங்கியிருக்கிறான், எல்லாம் வாங்கியிருக்கிறான், எல்லாம் இருந்தாலும் சரி, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக இரையச்சம் உள்ளவர்களாக உங்கள் குழந்தையை நீங்கள் வார்த்தெடுக்காவிட்டால் விழலுக்கு இறைத்த நீரை போல இந்த பிள்ளைகள் வெறும் இன்சியலாக மாறுவார்களே தவிர மறு உலகத்தின் சேமிப்பாக பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. இந்த கூட்டத்திலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், திருமணம் முடித்து பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்கள், என் ஜனாசாவை என் பையன்தான் தொலை வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். காலம் எப்படி போகுமோ தெரியாது. என் மையத்தை படுக்க வைத்து என் மகன்தான் தொலை வைக்க வேண்டும். அதற்கு தகுதியானவனாக, அந்த நிலைக்கு உள்ளானவனாக அவனை மார்க்கம் கலந்து இறையச்சத்தோடு வளர்ப்பேன் என்ற உறுதிமொழி ஒவ்வொரு பெற்றோர்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு சின்ன பசங்களை விட வாலிப வயது மீதுதான் இன்றைக்கு அதிகமான ஃபோக்கஸ் நாம் செலுத்தப்பட வேண்டும். நடிகர்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம், நடிகர்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம். இந்த உலகத்திலே யார் ஹீரோ? முதல்ல யார் ஹீரோன்னு அவங்கள புரிய வைக்கணும். ஏசியிலே உட்கார்ந்து கொண்டு கோடியிலே பணம் வாங்கி கொண்ட வெறும் ஏமாற்று வேலை செய்பவர்கள் ஹீரோ அல்ல. முதல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு யாரு ஹீரோன்னு புரிய வைக்கணும். உன் தந்தை ஹீரோ. ஹோட்டல் வேலையை செய்து கொண்டு அடுப்படியிலே 24 மணி நேரம் உழைத்து கொண்டு வேர்வை சிந்தி வருகிறானே, அந்த தந்தை தாண்டா உனக்கு ஹீரோ. கையில காசு இல்லை, வாப்பா எனக்கு ஷூ வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறான். வேர்வை சிந்தித்து சில 50களையும் சில 100களையும் சம்பாதித்து விட்டு உனக்கு உடைத்து கொடுத்து இருக்கிறானே, அவன் தான்டா ஹீரோ. கண்ட கடிசுகளை எல்லாம், கண்ட விளையாட்டு வீரர்களை எல்லாம், கோடியிலே ஏலம் எடுக்கப்பட்ட சில விளையாட்டு வீரர்கள் எல்லாம் மெச்சுகின்ற பழக்கம் யாருக்கும் இருக்கக்கூடாது. குறிப்பாக நம் இளைஞர்களுக்கு இருக்கக்கூடாது. யாரை நம்ம ஹீரோவா தூக்குறோம்? ஒவ்வொரு மனிதனும் ஹீரோ தான். யார் நம்மளுடைய சுயமரியாதையை ஒரு முஸ்லீம் இழக்கக்கூடாது. பாருங்கள், சனிக்கிழமை அன்று நடந்த சம்பவம் உலகத்தை ஒலுக்கி இருக்கிறது. 41 பேர் இறந்திருக்கிறார்கள். ஏன் இறந்தார்கள்? சுதந்திர போராட்டத்திற்கு வந்து இறந்தார்களா? இல்லை தன் தந்தைக்காக வேண்டி அவன் கஷ்டப்பட்டு இறந்தானா? ஒரு நடிகன் வருகிறான், அவனை பார்ப்பதற்காக வேண்டி கூட்டம் அலைமோதுகிறது. 41 பேர்கள், இளைஞர்கள், பெண்கள், சிறார்கள். என் மனது ஒன்றை எண்ணியது, இந்த கூட்டத்தில் முஸ்லிம்கள் இருப்பார்களோ? எல்லாம் உயிர் தான். ஏன் நினைச்சதுக்கு காரணம் என்னன்னா, இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இது போல ஹீரோக்கள் பின்னாடி போறது, விளையாட்டு வீரர்களுக்கு பின்னாடி சுத்துறது, இந்த வேலையெல்லாம் உண்மையான இஸ்லாமிய இளைஞன் செய்ய மாட்டான், செய்யவும் கூடாது. அவர்கள் ஒரு சாக்கடைகள். ஏதோ விளையாட்டை பார்த்தியா, ரசிச்சியா, நீ விளையாண்டியா, முடிஞ்சு போச்சு. ஏதோ ஒன்றும் வானத்தில் இருந்து வந்தவரை போல ஹீரோ என்று அவர் பெயரை அவர் நடப்பதை மாதிரி நடக்கிறது, முடி வெட்டுற மாதிரி முடி வெட்டி கொள்வது, கையை விட்டு விட்டு வண்டியை ஓட்டுவது, இப்படி எல்லா கூத்தாடி வேலைகளையும் நம் இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் உட்பட. அந்த சம்பவத்தில் பார்க்கிறோம், செய்திகளை பார்க்கிறேன். காயம் அடைந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக வேண்டி வருகிறார்கள். ஒரு ஃபர்தா போட்ட ஒரு பெண்மணி என் கண்ணிலே தென்படுகிறாள். நான் நினைத்து இப்படி நடக்காதுன்னு நினைச்சேன், நடந்துருச்சு. எல்லாம் உயிர் தான். ஆனாலும் ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி போக மாட்டான்.
ஏதோ ஒரு காலத்திலே பார்த்திருக்கலாம், அதை விட்டுவிட வேண்டுமே தவிர, உனக்கு எப்படி ரெண்டு கண்ணு, உன்னுடைய உடல் அமைப்பு எப்படியோ அதே மாதிரி தான் அவன். எவனும் ஹீரோ இல்லை. அப்படி உங்களை ஹீரோக்களாக நீங்கள் யாரையாவது நினைக்கணும்னா உனக்காக வேண்டி கஷ்டப்படுகின்ற உன் தந்தையை ஹீரோவாக பார். அவனல்லவா பெரிய ஹீரோ? எப்படியெல்லாம் உன்னை வளர்த்திருக்கிறான். கடும் கஷ்டம். சில பேர்களை பார்க்கிறோம், கடுமையான வெப்பத்தில் ஹோட்டலில் மணிக்கணக்காக வேலை செய்து கொண்டு தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு முயலுவார்கள். அவன்தானே ஹீரோ. எத்தனையோ தங்கள் உடலை வருத்தி கொண்டு தொழில் செய்யக்கூடிய எத்தனையோ தகப்பன்மார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லவா ஹீரோ? இதெல்லாம் சொல்லி குழந்தைகளை சின்ன வயசுலேருந்து வளர்க்கணும். குறிப்பாக வாலிப வயதுடையவர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், எவனும் ஹீரோ இல்லை, உன் தந்தை தான் ஹீரோ. அவரை நீ மதிக்க கற்றுக்கொள். உன் தந்தை நல்லொழுக்கம் உள்ளவர்களாக மல்லவராக இருந்தால் உனக்கு நல்லொழுக்கத்தை போதிப்பார். அப்படி அவர்கிட்ட அது இல்லைன்னா நீ உன்னை வார்த்தெடுத்துக்கொள். ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களை நல்லொழுக்கம் உள்ளவர்களாக, இரையச்சம் உள்ளவர்களாக தங்களை அவர் தாங்களாகவே செலுத்தி கொள்ள வேண்டும். யாரு பின்னாடியும் போக வேண்டிய அவசியம் இல்லை, யாரு பின்னாடியும் யாருக்கும் கோஷம் போட வேண்டியும் அவசியம் இல்லை. நம் வழி, நமக்கு என்ன வழியோ அந்த ஃபோக்கஸில் ஒரு நியத்தை வைத்து கொண்டு ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டு நாம் பாட்டுக்கு நம்ம பாதையில் போக வேண்டியதுதான். மார்க்கம் கலந்து இந்த வேலையை செய்பவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுடைய எதிர்காலம் சரியாக இருக்கும். அப்போ இன்றைய இளைஞர்களுக்கு, குறிப்பாக பெண்கள் உட்பட எல்லோருக்கும் அவர்களை கண்காணிக்கப்பட வேண்டியது அவசியம். ஒரு முஸ்லிம் கல்லூரி படிப்பவர்கள் எல்லாம் முஸ்லிம் பெண்கள். பெண்கள் கல்லூரியிலே ஏன் கொண்டு போய் நம் தாய்மார்கள் சேர்க்கிறார்கள்? இந்த இரண்டும் கலந்த காலேஜில் சேர்த்தா சில நேரங்கள் சில தவறுகள் வரலாம் என்று எண்ணுவோம். முழுக்க முழுக்க பெண்கள் படிக்கக்கூடிய பெண்கள் கல்லூரி, இந்த பெண் ஃபர்தாவை போட்டிருப்பாள், கண்ணு மட்டும்தான் தெரியும், தலை குனிஞ்ச தலையை நிமிர மாட்டாள். ஊர் உலகத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு சாலியான வளம் வந்த ஒரு பெண் திடீரென்று மாயமாகிறாள். எவனோ கந்த சாக்கடையை கூட ஓடிவிட்டாள் என்ற செய்தி வருகிறது. பெற்றோர்கள் அவங்களுடைய மனசு எவ்வளவு பாரமா இருக்கும். ஒரு முஸ்லீம் செய்கிற வேலையா? யாரும் செய்யக்கூடாது. ஏன் அப்படி அவர்களை ஏன் நீங்கள் கண்காணிக்க தவறினீர்கள்? தனிமையில் இருக்கிறார்களா? அவர்களுடைய செயல்கள் மாறுகிறதா? நீங்கள் தாராளமாக உங்களுடைய பெற்றோர்களுடைய கண்காணிப்பு என்பது குழந்தை பருவத்தை விட இளமை பருவத்திலே சற்று கூடுதலாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் தனக்குள்ளே எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்முடைய பிள்ளைகளை, நம் சந்ததிகளை ஒழுக்கமுள்ளவர்களாக, ஒழுக்க சீலர்களாக வார்த்தெடுத்து இறை திருப்தியை பெற்று வாழ்கின்ற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தல்வானாக. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவினுடைய முதல் பிரசங்கத்தில் வழி தவறும் இளைஞர்கள், சறுக்கி கொண்டிருக்கும் இளைஞர்கள், ஆண்களும் பெண்களும், இவர்களை செதுக்குவது, இவர்களை சரி செய்வது, இவர்களை நல்வழிப்படுத்துவது யார் மீது கடமை? பெற்றோர்களா, ஆசிரியர்களா, மஹல்லாவினுடைய பொறுப்பாளர்களா என்று பார்த்தால் இவைகளெல்லாம் தவிர்த்து விட்டு முதல் கடமை பெற்றோர்களுக்கு கடமை. குழந்தையாக இருக்கும்போது செல்லம் கொடுத்து வளர்த்தோம். அவர்கள் வளர வளர வளர, அதுவும் இன்றைய காலத்தில் நம்மை பாதையை மாற்றுவதற்கு நூற்றுக்கணக்கான வழிகள் இன்றைக்கு இலவசமாக கிடைக்கிறது. இன்றைக்கு பெற்றோர்களுக்கு குழந்தை வளர்ப்பு என்பது பெரும் சவால். குறிப்பாக பெண் பிள்ளைகளை கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு வளர்க்கப்பட வேண்டிய காலம் இந்த காலம். அப்போ பெற்றோர்களுடைய முதல் கடமை தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் கொடுத்து, கல்வி கொடுத்து, உடை கொடுத்து, அவன் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அவனை சாலிகானவனாக மாற்றணும். சாலிகானவனாக மாற்றணும்னா என்ன செய்யணும்? இதுக்கு ஏதாவது பயிற்சி முகாமில் போய் நாம் சேர்க்கணுமா அப்படின்னு பார்த்தா இல்லை. நீங்கள் எந்த பகுதியில் வசிக்கிறீர்களோ அந்த பள்ளிவாசலோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மேக்சிமம் 100% தொழக்கூடியவர்கள் பெரிய அளவுக்கு தப்புலாம் அவங்க கிட்ட இருக்காது. மேக்சிமம் பள்ளிவாசலோடு தொடர்பு கொள்ளக்கூடிய இளைஞர்களுடைய நிலைமை எடுத்துக்கிட்டா ஓரளவுக்கு அல்லாஹுடைய கிருபையால் ஒழுக்க ரீதியாக அந்த வாலிப வயசுக்குன்னே உள்ள சில குறும்புகள், அரும்புகள் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் அது எல்லாத்துக்கும் உள்ளது, அதில் எல்லாம் அடங்கிடுவோம். ஆனால் நம் குழந்தைகளை நாம் நல்லா ஒழுக்கமாக வளர்க்கணும்னா உங்கள் பிள்ளைகளை பள்ளிவாசலோடு தொடர்பு ஏற்படுத்துங்க. முதல்ல அவனை தொழுகையாளியாக மாற்றுங்க. அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களில் கலந்துக்க சொல்லுங்க. குறிப்பாக போன வாரம் நாம் சொன்ன மாதிரி ஃபஜ்ர் தொழுகைக்கு கண்டிப்பாக இளைஞர்கள்லேருந்து சிறார்கள்லேருந்து எல்லாம் கலந்துக்கிட்டாதான் ஒரு நல்ல சமூகத்தை நாம் உருவாக்க முடியும். பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்து கொண்டால் அது நிறைய அதிசயத்தை கொடுக்கும். அவனுடைய சிந்தனை மாறும், அவனுடைய சிந்தனை ஆகிரத்தின் பக்கம் வரும். எங்கெல்லாம் மார்க்க வகுப்புகள் நடக்குதோ மேக்சிமம் அங்கே போய் கலந்துக்க சொல்லலாம். இப்படி இந்த வழிகளெல்லாம் செய்துவிட்டு, இன்றைய காலம் அவ்வளவு மோசமான காலம், எல்லாத்தையும் சமாளித்து எதிர்நீச்சல் போட்டு ஈமானிய அந்த கடலிலே நீந்தவனும். அப்படிப்பட்ட ஒரு சோதனைகள் நிறைந்த இந்த காலத்தில் இளைஞர்களை, யுவதிகளை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இதை பற்றியும் நீங்கள் நாளை விசாரிக்கப்படுவீர்கள். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊரில் தந்தை முஸ்லீம் குடும்பம், வாலிப வயசு பையனை தந்தை கொன்று விடுகிறார். பத்திரிகையில் வந்து பரபரப்பான செய்தி. பையனை கொன்றது யாருங்க? தந்தை. எவ்வளோ ஆசையாக வளர்த்திருப்பார். கொன்றதற்கு காரணம் கேட்டபோது அந்த தந்தை சொன்ன காரணம், என் பையன் போதைக்கு அடிமையாயிட்டான். ஏன் அடிமையானா? அப்போதே நீங்கள் கண்காணிச்சிருக்க வேண்டியது அது அடுத்த கேள்வி. அடிமையாகி அடிமையாகி நாட்கள் போக போக அவனுடைய வேலைகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. அக்கிரமம் அதிகமாக செஞ்சிட்டான், என்னால் பொறுக்க முடியல, அதனால் கொலை செஞ்சிட்டேன் அப்படின்னு வாக்குமூலம் தந்தை கொடுக்கிறார். இந்த அளவுக்கு சீரியஸாக போகுவதற்கு முன்பாக வரும் முன் காப்போம் என்ற அடிப்படையிலே ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளை, அவை எல்கேஜியாக இருக்கட்டும் யூகேஜியாக இருக்கட்டும், வளர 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 கண்காணிப்பு கூடுதல் தேவை. குறிப்பாக வாலிப வயசுக்குள்ள 10த்துக்குள்ள நுழைஞ்சிட்டான்னா அவன் மீது அதிகமாக அக்கறை செலுத்தப்பட வேண்டும் என்ற இந்த முக்கிய தகவலை நாம் பரிமாறிக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஒரு நல்ல சமூகத்தை, ஒரு நல்ல சந்ததிகள் நிறைந்த சமூகத்தை கட்டமைத்து வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன்.